மாத்தூர் தொட்டிப்பாலத்தின் அழகிய காட்சி. சுற்றுலா பயணிகள் பாலத்தின் அழகை ரசித்த வண்ணம் சென்று கொண்டிருக்கிறார்கள். கீழ்ப்பக்கமாய் பாலம் வேலை நடந்து வரும் காட்சி. ஐயா, சுற்றுலா வந்தீங்களா? சுற்றுலா வந்தீங்களா?
ஆமாண்ணே.
எந்த ஊரு?
ஆலங்கட்டம்.
ஆலங்கோட்டையா? நம்ம நாகர்கோவில் பக்கம் தான்.
ஆமாம்.
அப்போ உங்களை வச்சு ஒரு செய்தி எடுத்துடலாமா?
என்ன செய்தி?
யூடியூப் சேனலுக்கு.
இல்லை, நாங்கள் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது.
ஒன்றும் இல்லை.
நாங்கள் கேரளாலேருந்து வரோம்.
ஒன்றும் இல்லை.
திருச்சூர்லேருந்து பறஞ்சு.
திருச்சூரா?
ஓ.
எடுக்காமா? നിങ്ങളെ കാണിക്കാമോ?
ஆ, காமிங்க.
வணக்கம் தாயே, எங்கிருந்து வரீங்க சுற்றுலா?
சொல்லு, பரடா.
മലയാളത്തിൽ പറഞ്ഞാൽ മതി, മലയാളം അറിയാം.
பறஞ்சு.
நல்லா.
എങ്ങനെയുണ്ട് ഇവിടെ சுற்றுலா வந்தതിന് ശേഷം? എങ്ങനെയുണ്ട് ഏരിയ? കാണാൻ ഭംഗിയുണ്ടോ?
நல்லா ம்.
ശരി, എത്ര ദിവസമായി അവിടെ നിന്ന് ഇങ്ങോട്ട് കിളമ്പി?
2
2 ദിവസം.
ரெண்டு.
இன்னைக்கு தான் இங்கே தான் முதல்ல வந்திருக்கா? வேற இடங்களுக்கு போறீங்களா?
இல்ல, முதல்ல.
முதல்ல இங்க தான் வரேன்.
முதல்ல இங்கே தான். அடுத்து நீ எந்தெந்த ஊருக்கு போறீங்க? தமிழ் மனசிலாகுதா?
ஆ.
மலையாளத்தில் சொல்லணுமா?
வேண்டாம் வேண்டாம்.
இல்ல இல்ல.
ஆ சரி, ஆ சொல்லுங்க.
எனக்கு தமிழ் தெரியும். இனி இங்க இருந்து நீ மாத்து தொட்டி பாலத்து திருப்பரப்பு போகிறோம்.
திருப்பரப்பு அருவி.
திருப்பரப்பு
சரி, மாத்தூர் தொட்டி பாலத்தில் வந்தவர் எப்படி இருக்கு?
எப்படி இருக்குடா?
பார்ப்பதற்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கா?
காணான் எങ്ങനെ உண்டு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு இல்லையா?
நல்லா இருக்கு.
சரி, நிறை குறைகள் ஏதாவது இருக்கா இங்க?
ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டு.
ஓ
இப்போ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு, தெரியல,
ஃபர்ஸ்ட்.
ஓ, இப்பதான் வந்திருக்கு இல்லையா?
பார்த்து
சரி, அதான் இங்கே வந்த பிறகு உங்களுக்கு சுற்றுலா பயணிகளுக்கு மேம்பாடு நல்லா இருக்கா? உங்களுக்கு வசதிகள் அதாவது ஏதாவது குறைகள் இருக்கா?
எங்களுக்கு
பிளேஸ் ஓகேவா?
புரியுதா?
ஆ.
புரியலையா? മനസ്സിലായില്ലേ?
ഇല്ല, മനസ്സിലായില്ല.
ഇവിടെ വന്നതിന് ശേഷം ഇവിടുത്തെ നിങ്ങൾ വന്ന ഇവിടെ എല്ലാ കാര്യങ്ങളൊക്കെ തൃപ്തിയാണോ?
ரோடு சரியில்லை.
റോഡ് ശരിയില്ല. இப்போ ரோடு வீதி இல்லை. ரெண்டு வண்டி வந்தாச்சுன்னா சைடு கொடுக்க கஷ்டம்.
ஆ.
அது வந்து ஆபத்தான இடம் இல்லையா? ஏன்னா மழை நேரத்தில் சைடில் போயாச்சுன்னா அங்கேயும் போடலாம் இங்கேயும் போடலாம். இதை கிளியர் பண்ணால் நல்லா இருக்கும். பயமாக இருக்கும் இல்லையா வர்றதுக்கு?
ஆமா.
சைடில் போகும்போது இந்த பக்கம் மறியுமா அங்கே மறியுமான்னு பயம்.
ஆ, பயமா இருக்கு.
சரி சார், நீங்கள் சொல்லுங்க எப்படி?
இல்லை, நான் உங்களுக்கு கூட்டிட்டு வந்து காட்டி கொடுத்துருக்கேன், அவ்வளோதான் அவ்வளோதான்.
அப்படி அவ்வளோதானா? சரி சரி. தாயை நீங்கள் சொல்லுங்கள். அவருக்கு அவங்க மலையாளமா?
அவங்க பெரிய யூடியூப்.
அவங்க தமிழா மலையாளமா?
தமிழ் தான்.
தமிழா? சரி சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு. இது வந்து ஆல்ரெடி ரொம்ப வருஷமா இருக்கிறதா.
ஆ,
இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு மெயின்டைன் பண்ணா நல்லா இருக்கும்.
அதான் என்னென்ன பண்ணால் நல்லா இருக்கும்?
சைடெல்லாம் நிறைய உடஞ்சிருக்குல்ல.
ஓ, உடஞ்சிருக்கு இல்லையா? அந்த பக்கத்தில் ஜாயின் பண்ணியிருக்கு.
நிறைய உடஞ்சிருக்கு.
ஆ, அதெல்லாம்
இதெல்லாம் வந்து குவாலிட்டியா மெயின்டைன் பண்ணா மேபி நல்லா இருக்கும்.
நல்லா பண்ணணும், நல்லா இருக்கும் இல்லையா? சரி, உங்களுக்கு நாகர்கோயிலா?
நாகர்கோயில்.
சரி, எல்லாம் வேலை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸுகள் இல்லையா? சரி, அப்போது செய்தியை முடிக்கலாமா? வேற ஏதாவது செய்தி இருக்கா?
இல்ல.
ஒன்றும் இல்லை. சரி, உங்களை சந்தித்து மிக்க மகிழ்ச்சி. வெற்றி உண்டாகட்டும். உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஓகே.